கோவக்காவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுக்கோங்க. கடாயில் கொஞ்சம் எண்ணெய் விட்டு கோவக்காவை போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், கோவக்காவை இந்த மாதிரி எண்ணெயில் சேர்த்துட்டு ஜஸ்ட் சும்மா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நான் கோவக்காவை எண்ணெயில் நல்லா வதக்கிட்டு தனியாக ஒரு பிளேட்டில் மாற்றிருக்கேன். இப்போ அதே பேனில் கொஞ்சம் ஆயில் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் அதில் கொஞ்சம் சோம்பு, ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்குறதுக்காக உப்பு சேர்த்துக்கிறேன். இதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். வெங்காயம் வதங்கினதும் இதில் கொஞ்சம் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். ஹாஃப் ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போது வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் கோவக்காவை சேர்த்துடலாம். கோவக்காவை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதை மூடி போட்டு 10 நிமிஷம் வேக விட்டு எடுத்துடலாம். இப்போ சூப்பராக நம்ம கோவக்காய் மசாலா வறுவல் ரெடி ஆயிடுச்சுங்க.